வணக்கம் மக்களே, இன்றைக்கி புதுசாக வந்திருக்க செய்தி தான் இது. ட்ரம்ப்பு H1B1 விசாவோட கட்டணத்தை உயர்த்திருக்கிறதா எல்லா செய்தி சேனல்கள்லையும் பரபரப்பாக போயிட்டுருக்கு. என்னோடய பார்வையில் இது எப்படி தெரியுதுன்னா, ட்ரம்ப்பு இந்தியாவோட பிஸ்னஸில் மூக்க நுழைக்கிறதுக்கு ஆசைப்படுறாரு. அதாவது ஈஸியாக இந்திய மக்களை ஏமாற்றி லாபம் சம்பாதிக்க நினைக்கிறாரு. அதுக்காக ட்ரம்ப் போட்டிருக்க பிளான் தான் இந்த H1B1 விசாவோட கட்டண உயர்வு திட்டம். இதன் மூலியமாக இந்தியாவோட அந்த டெக்னாலஜி துறையை மட்டம் தட்டி அதில் தன்னோட முதலீடுகளை இன்வெஸ்ட் பண்ணி தான் பெரிய பணக்காரனாக தான் திட்டம். சுருக்கமாக சொல்லப்போனால், இந்தியாவில் ஒரு கருணாநிதி, கலைஞர் கருணாநிதி குடும்பம் போல் அமெரிக்காவில் ட்ரம்ப் குடும்பம் ரொம்ப பெருசு. அந்த குடும்பத்துக்கு நிறைய நிதி வேணும், பணம் வேணும். ஸோ அவங்க இது மாதிரி கருணாநிதி போகிற திட்டம் மாதிரியே ட்ரம்ப்பும் திட்டம் போடுவார். ஸோ இந்த திட்டத்தால் நமக்கு எந்த பாதிப்பும் இல்லைங்கிறத சாதாரண மக்கள் புரிஞ்சுக்கிட்டால் போதும். நீங்கள் நம்பி ஏமாறணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா ஏமாந்து போங்க. ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் இந்தியாவை எந்த கொம்பனாலையும் ஆட்ட முடியாது இந்தியாவோட வளர்ச்சியை அப்படிங்கிறது தெளிவாக இருக்குது. ஆனால் இந்த மாதிரி அப்பப்போ சின்ன சின்ன ஒரு பரபரப்பான செய்திகள் உண்டு பண்ணி இந்திய மார்க்கெட்டுக்குள்ளே தலைமுட்டி இந்தியாவோட லாபத்தில் பங்கெடுத்துக்கிறது தான் இவங்க நோக்கம் அப்படிங்கிறது தெள்ள தெளிவாக தெரியுது. இவர் மட்டும் இல்லை, இதுக்கு முன்னாடி வந்து ஆட்சிக்கு வந்தவங்களும் இதே வேலையை பார்த்துருக்குறாங்க. ஸோ தயவுசெய்து ஏமாந்துடாதீங்க, தெளிவாக இருந்து செயல்படுங்க. இந்த நோக்கத்தால் லாபம் அடைய போகிறது ட்ரம்ப்பாக இருக்கலாம், ஆனால் நஷ்டமடைய போகிறது அமெரிக்க அரசாங்கங்கிறது ட்ரம்ப்புக்கு தெரியுமான்னு தெரியல. ஆனால் இந்த கட்டணத்தால் நிச்சயமாக இந்தியர்கள் பாதிக்கப்பட மாட்டாங்க. நம்பிக்கையோடு இருங்க. ஜெய்ஹிந்த்.